Srilanka நாடாளுமன்றத்தில் இன்று ஏற்பட்ட நிலைமை தொடர்பில் கூட்டு எதிர்க்கட்சியினர் மேற்கொண்டுள்ள தவறான பிரச்சாரங்களுக்கு பதில் வழங்கும் நோக்கிலேயே அரசாங்க தரப்பு இந்த ஊடக சந்திப்பை நடத்தியிருந்தது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அமைச்சரவை பேச்சாளர் ராஜித சேனாரத்ன, நாடாளுமன்றத்தில் இன்று ஏற்பட்ட குழப்பத்திற்கு காரணமாக அமைந்த ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை சீனாவிற்கு வழங்குவதற்கு எடுத்துள்ள தீர்மானத்திற்கான காரணத்தை தெளிவுபடுத்தினார்.
දැන් බලන්න මහජන මතය මොකක්ද කියන එක.
மக்களின் கருத்து என்னவென்று பாருங்கள்.
දැන් ඔවුන් කියනවා කොළොන්නාවේ. කොළොන්නාවේ මොකද කරේ?
கொலனாவையில் என்ன செய்தார்கள்? கொலனாவை சம்பவத்துக்கு எந்த ஒரு சாட்சியும் இல்லை.
කොළොන්නාවේ කිසිදු සාක්ෂියක් නෑ.
ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வழங்கும் விடயம் அரச கொள்கையாகும்.
දැන් ඉන්ධන හම්බන්තොට වරාය දීම.
வருடம் ஒன்றுக்கு ஒன்பதாயிரத்தி இருநூறு மில்லியன் ரூபாய் செலவு செய்வதை விட ராஜபக்சக்கள் பெற்ற கடனையும் வட்டியையும் செலுத்துவதற்கு துறைமுகத்தை வழங்க தீர்மானிக்கப்பட்டது.
හම්බන්තොට වරාය දීම රාජ්‍ය ප්‍රතිපත්තියක්. අපි පෙන්නලා දුන්නා අවුරුද්දකට මිලියන නවදාස් දෙසීයක් රජය වියදම් කරන්නට ඕනේ මේකේ ණයයි පොලියයි ගෙවන්න රාජපක්ෂවරු ගත්ත.
ஒன்பதாயிரத்தி இருநூறு மில்லியன் ரூபாய் செலவு செய்யும் போது துறைமுகத்தினூடாக எந்த ஒரு லாபமும் கிடைக்காது.
ඒ ආණ්ඩුව ගත්ත. එතකොට නවදාස් දෙසීය දෙනකොට ආදායමක් නෑ මේකේ.
இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை இந்த துறைமுகம் எம்மிடமிருந்தால் வருடம் ஒன்றுக்கு கடன் மற்றும் வட்டிக்காக பதினையாயிரத்தி இருநூறு மில்லியன் ரூபாய் செலுத்த வேண்டும்.
එතකොට දෙදහස් විස්ස වෙනකොට මේ වරාය අපේ අත්අතේ තිබුණොත් අපිට අවුරුද්දකට මිලියන පහළොස්දාස් දෙසීයක් ගෙවන්නට ඕනේ ණය සහ පොලි වලට.
நாம் பொறுப்பேற்ற பின்னர் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை கொண்டு செல்வதற்கு நாற்பத்தி ஆறு பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது.
මේක වියදම. එතකොට මේ වෙනකොට කොළඹ මේ හම්බන්තොට වරාය නඩත්තු කරන්නට අපි බාරගත්තට පස්සේ අපි වියදම් කරලා තියෙනවා රුපියල් බිලියන හතළිස් හයක්.
இதனை மீதப்படுத்தியிருந்தால் அரசாங்கம் வழங்கிய நிவாரணங்களுக்கு மேலதிகமாக எவ்வளவு நிவாரணங்களை வழங்கியிருக்க முடியும்? இந்த நட்டத்தை ஈடு செய்வதற்கு ஏதாவது ஒரு முறைமை இருக்க வேண்டும்.
මිලියන හතළිස් හයදාහක්. දැන් මේක අපේ
சீனா உட்பட வெளிநாடுகளை கொண்டு மைத்திரி ரணில் அரசாங்கத்தின் மீது நெருக்கடிகளை திணிக்கும் நோக்கிலேயே மஹிந்த தலைமையிலான தரப்பு எதிர்ப்புகளை வெளியிட்டு வருவதாகவும் அமைச்சர் ராஜித்த குற்றம் சாட்டுகின்றார்.
මේ හම්බන්තොට වරාය ව්‍යාපෘතිය ඒ චීන සමාගම ලාභ උපයන්නේ විසි එක් වෙනි වසරේදී.
ஹம்பாந்தோட்டை துறைமுக விஸ்தரிப்புக்கு இருபத்தி ஓரு ஆண்டுகளின் பின்னரே சீன நிறுவனத்துக்கு லாபம் கிடைக்கும்.
අවුරුදු විස්සක් වෙනකන් ඔවුන්ට ලාභ නැහැ. අවුරුදු විස්සක් වෙනකන් ලාභයක් නැතුව උපයලා විසි එක් වෙනි අවුරුද්දේ ඉඳලා තමයි ඔවුන් වියදම් කරන මේ මුදල් ආයෝජනය ගත්තාම මේක හම්බ වෙන්නේ විසි එක් වෙනි වසරේ.
இருபது வருடங்களுக்கு அவர்களால் லாபம் ஈட்ட முடியாது. அவ்வாறாயின் இருபது வருடங்கள் காத்திருக்க வேண்டும். எமது நாட்டுக்கு முடியுமா? இது யதார்த்தமானது. ஹம்பாந்தோட்டை துறைமுகம் நிறுத்தப்பட வேண்டும் என மஹிந்த ராஜபக்ச மே தினத்தின் பின்னர் கூறினார்.
එතකොට අපේ රටට පුළුවන් ද අවුරුදු විස්සක් බලාගෙන ඉන්න? මේක යථාර්ථයනේ.
அவ்வாறு செய்தால் சீனா ஆத்திரமடையும்.
මොකද මහින්ද රාජපක්ෂ මහත්තයා නොදන්නද?
இந்தியாவுக்கு எண்ணெய் குதங்களை வழங்குவதை நிறுத்த வேண்டும்.
මහින්ද රාජපක්ෂ මහත්තයා මේ දිනෙන් පස්සේ කිව්වා හම්බන්තොට නවත්තන්න ඕන.
அவ்வாறு செய்தால் இந்தியா ஆத்திரமடையும். மற்றையது முதலீட்டாளர்கள் ஆத்திரமடைவார்கள்.
එතකොට චීනේ තරහ වෙනවා.
சைட்டத்தை மூட வேண்டும் என குறிப்பிட்டார்கள்.
ඉන්දියානු තෙල් ටංගි නවත්තන්න.
இவ்வாறு செய்தால் எந்த ஒரு முதலீட்டாளர்களும் Srilanka வுக்கு வர மாட்டார்கள்.
එතකොට ඉන්දියාව තරහ වෙනවා. අනිත් එක ආයෝජන ආයෝජක තරහ වෙනවා.
அதன் பின்னர் அரசாங்கத்தை கொண்டு செல்வதற்கு நிதி இருக்காது.
සයිටම් එක වහන්න.
இதுவே அவர்களின் சதித்திட்டம்.
ආපහු කිසිදු ආයෝජකෙක් ලංකාවට එන්නේ නැහැ.
பெட்ரோலிய தொழிற்சங்கத்தில் உள்ள Srilanka சுதந்திர கட்சி தலைவர் இரவு பெசிலின் வீட்டில் இருந்துவிட்டு பகல் வந்து முடிவெடுக்கின்றார்.
ඊට පස්සේ ආණ්ඩුවට ගෙනියන්න සල්ලි නැහැ. මේක තමයි මේ. මෙන්න මේ කුමන්ත්‍රණය ඉන්නකොට මේ කට්ටිය තෙල් සංස්ථාවේ ඉන්න ඔය ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂ වෘත්ති නායකයෙක් ඉන්න රැයට බැසිල්ගේ ගෙදර ඉඳලා මේ දවල්ට ඇවිල්ලා මේ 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 තීන්දුව මේවා මේවා දේශපාලන තීන්දුව.
இவை அரசியல் ரீதியான முடிவுகள். ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தில் உள்ள ஜேவிபி தொழிற்சங்கம் ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்து பெட்ரோலிய தொழிற்சங்க நடவடிக்கைக்கு எதிராக கருத்து வெளியிட திட்டமிட்டிருந்தார்கள். பின்னர் அதனை பிற்போட்டதாக குறிப்பிட்டனர்.
එයා වෘත්ති අරගලයක් නෙමෙයි කරන්නේ, එයා වෘත්ති සමිතියේ වෘත්ති කරන්නේ.
இவை அரசியல் ரீதியான முன்னெடுப்புகள் மாத்திரமே.
அண்மைய நாட்களாக அரசுக்கு எதிராக தொடரும் தொழிற்சங்க நடவடிக்கைகள் மற்றும் போராட்டங்களுக்கு பின்னால் மஹிந்த தரப்பினரே இருப்பதாகவும் குற்றம் சாட்டும் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தற்போதைய அரசாங்கம் வழங்கியுள்ள சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி வருவதாகவும் சாடியுள்ளார்.
මෛත්‍රීපාල රනිල් ආණ්ඩුව මුකුත් නෑ ඕනේ එකට. මේකේ මේ ක්‍රීඩා පිටියේ ෆුට්බෝල් ගහනවා වගේ ගහන්න පුළුවන් කියලා හිතුවා.
මහින්ද රාජපක්ෂගේ කාලේ කෙලින් හිට ගන්න බැරුව හිටපු කට්ටිය දැන් ඇවිල්ලා ඒ ඔක්කොම පරණ එරියස් දැන් මේවා කරන්නට ඇවිල්ලා තියෙනවා.
மைத்திரிபால ரணில் அரசாங்கம் ஒன்றுமில்லை என நினைத்து விளையாட்டு மைதானத்தில் கால்பந்தை போல் உதைக்கலாம் என எண்ணினார்கள். ராஜபக்ச காலத்தில் நேருக்கு நேர் நிற்க முடியாதவர்கள் தற்போது வந்து பழைய நிலைமையிலுள்ள விடயங்களை செய்வதற்கு வந்துள்ளனர்.
මොකද මේ යහපාලන අර බණ්ඩාරනායක මහත්තයාට ආවා. එතකොට ඒගොල්ලෝ බයයි වලිගේ පස්ස පැත්ත එලාගෙන හිටපු ඔක්කොම කට්ටිය බණ්ඩාරනායක මහත්තයා ඇවිල්ලා නිදහස දුන්නා.
ஏனெனில் இது நல்லாட்சி. பண்டாரநாயக்கவுக்கு வந்தது போல் பண்டாரநாயக்க சுதந்திரத்தை வழங்கிய போது வழங்கியவருக்கே தாக்க முற்பட்டனர்.
මොකද ඒ නිදහස දුන්න මිනිහට ගහන්න පටන් ගත්තා.
வருடத்தில் உள்ள முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாளில் முன்னூற்றி இருபத்தி ஒரு நாட்கள் பணிப்பகிஷ்கரிப்பு செய்தனர்.
තුන්සිය හැට එකක් දවසයි අවුරුද්දකට තියෙන්නේ තුන්සිය විසි එකක් ස්ට්‍රයික් කරා. දවස් ස්ට්‍රයික්.
இராணுவத்தினர் சென்று எண்ணெய் தாங்கிகளை விடுவித்தமை தொடர்பில் இருபது பேரிடம் நேர்காணல் செய்யப்பட்டது.
ඉතින් මෙන්න මේ වගේ අවිහිංසාවාදයට පිළිතුරු සපයන්නේ ඒගොල්ලෝ ඒ වගේ.
பத்தொன்பது பேர் இராணுவத்தை வைத்து செய்தமை சரியானது என குறிப்பிட்டனர்.
එතකොට B B C එකෙන් ගිහිල්ලා ඉන්ටර්විව් කරා විස්සක් දෙනා.
இன்றுதான் அரசாங்கத்தை பார்த்தோம் என அவர்கள் கூறினர்.
I B C News එක මෙතෙන්ට ගෙනාවු විශ්වාස කරා.
இதனையே செய்ய வேண்டும். இதுபோன்றுதான் சைட்டம் விவகாரமும்.
විස්ස කෙනෙක් ඇහුවා මොකද කියන්නේ මේ මේ හමුදා මේ මේ හමුදාව දාලා මේ තෙල් මන්ත්‍රණය ක්‍රියාත්මක විස්සෙන් පහළොවක් කිව්වා හරියට හරි.
சைட்டம் தொடர்பில் மக்களிடம் நான்கு கருத்து கணிப்புகள் நடத்தப்பட்டன. எண்பது வீதமானவர்கள் வைத்திய அதிகாரிகள் சங்கம் மற்றும் மாணவர்களுக்கு எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர்.
අද තමයි ආණ්ඩුව දැක්කේ අපි.